மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த தமிழ் மாதம் மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் மகரத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார். இருந்து நாலாம் பார்வையாக ராசியையும், ஏழாம் பார்வையாக நாலாம் இடம், எட்டாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும் பார்ப்பதால் மிக மிக சிறப்பான ஒரு மாதமாக இந்த மேஷ ராசிக்கு விளங்கப் போகிறது. ராசியில் குரு பகவான் இருக்கிறார். பதினோராம் இடத்தில் சனி பகவான் வீற்றிருக்கிறார். பனிரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் சுக்கிரன் இரண்டு குடையவன் பத்தில் அதிகபட்சமாக இருக்கார். பதினோராம் இடத்துல அஞ்சு நாள் இருக்கார் சுக்கிரன். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மாசி மாதம் இந்த மேஷ ராசிக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது கிரகங்கள் என்று சொன்னால் மிகையாகாது. ராசியில் குரு பகவான் இருக்கிறாருங்க. தன்னம்பிக்கை ராசியை இவர் பார்க்குறார், செவ்வாயே பார்க்குறாரு. தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள், தன்னம்பிக்கை ஏற்படும். எதையும் சாதிக்கணுங்கிற ஒரு வெறி நிச்சயமாக ஏற்படும், ஒரு உணர்வு ஏற்படும். அதை தாண்டி உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்ப்பதால் சொத்து பத்துக்கள், நாலாம் இடம் அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறார். சொத்து பத்து வாங்கக்கூடிய ஒரு நிலை, வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, இப்படி ஏதாவது ஒரு விலை நிலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. பூர்வீகத்தில் கூட சொத்து வீடு வாங்க, வீடு கட்ட வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதம் குரு அஞ்சாம் இடத்தை பார்க்குறதால, ராசிநாதனும் பார்க்குறதால நிறைய கிரகங்கள், சூரியனும் பார்க்குறார், சுக்கிரனும் பார்க்குறார். இப்போ நிறைய கிரகங்கள் அதிகபட்சமாக அஞ்சாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது, பூர்வீகம் மிக சிறப்படைகிறது. அப்போது அங்கே ஏதாவது ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும். பூர்வீகத்தில் சொத்து பத்து இது வரைக்கும் பிரிச்சுக்கலன்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக மிக அற்புதமாக அமையும். ஆறாம் இடத்துல கேதுவே இருக்கிறார். அப்போது இந்த மேஷ ராசியில் பிறந்த முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய தேடல்கள் வந்து ரொம்ப ச சாத்தியமாகும். அதாவது அவங்க ஒரு எக்ஸாம் எழுதுகிறாங்க, காம்படிட்டிவ் எக்ஸாமு, இந்த இல்லை டிஎன்பிஎஸ்சி, பேங்க் எக்ஸாமு, இப்படி எது எந்த ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணால் கூட இவங்களுக்கு வந்து சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். சப்போஸ் ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது இவங்களுக்கு, ஸ்போர்ட்ஸ்லேயும் நல்ல நம்பர் ஒன்னாக வரக்கூடிய, அதாவது பத்தோட பதினொன்றா இருந்திருப்பாங்க. இப்போ கா இப்போ பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு நிலை. பந்தயங்கள்னால் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, போட்டின்னு சொன்னால் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. வெற்றி ஸ்தானத்தில் கேது இருக்கிறதால வெற்றி உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். எதிரிகளுடைய தொல்லைகள் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் ஏழாம் வீட்டு அதிபதி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பத்தாம் இடம் பதினோராம் இடத்திலும் இருக்கிறதால திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் சொந்தக்காரங்க, நண்பர்கள், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. மனைவி மனைவி வழி சொந்தங்களால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. உங்களுக்கு எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் கொஞ்சம் ஒரு சிலருக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். அறிமுகம் இல்லாத இடம், நபர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடம் குரு பார்வையில் இருப்பது என்பது வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். நல்லதே நடக்கும். அதாவது உயர்கல்விக்காக நீங்கள் போகிறீங்க அப்படின்னா எந்த கோர்ஸில் சேர்ந்து படிக்கணுமோ அது கண்டிப்பாக கிடைச்சி படிப்பீங்க. இல்லை உத்தியோகத்துக்காக போகிறீங்கன்னு சொன்னாலும் போக முடியும். இல்லை நீங்கள் சொந்த தொழில் பண்ணணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக செல்லலாம். அற்புதமான காலகட்டம் இது. ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருப்பதால் ஆன்மீகத்தில் நாட்டங்கள் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பா பார்க்கும்பொழுது ஒரு சிலர் ஆன்மீக பயணமாக கூட இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. தந்தையால் அனுகூலங்கள், அரசாங்கத்தால் ஆதாயம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், ராசிநாதன் செவ்வாய் பத்தாம் இடத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார். நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். மேஷ ராசியில் பிறந்தவர்கள், செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள், எதையும் சாதிக்கக்கூடியவர்கள். அதாவது ஒரு இன்டர்வியூ கிடைக்கிது, அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலைவாய்ப்பு கிடைக்கும். எதுவாக இருந்தாலும், அரசு உத்தியோகமாக இருந்தாலும், தனியார் துறையாக இருந்தாலும், இல்லை சொந்த தொழில் பண்ணணும், உங்கள் ஜனனகால ஜாதக அமைப்புப்படி நீங்கள் சொந்த தொழில் தான் பண்ணணும்னு நினச்சா தாராளமாக பண்ணலாம். சொந்த தொழில் உங்களுக்கு கை கொடுக்கும். நல்லா ஆரம்பித்து நல்லா சிறப்பாக செல்லுவீங்க.
மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் யூனிஃபார்ம் போட்ட அன்பர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐ ஐஎஃப்எஸ் போன்ற ப பதவியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறை ஊழியர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலை கலைஞர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் ப பணியாற்றக்கூடியவர்கள், புரோக்கரேஜ் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லைங்க, கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் பொக்கிஷமான காலகட்டம். வேலைவாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், அதாவது என்னென்னா இன்னொரு கூடுதலான ஒரு நிலை இருக்கும். இப்போ சாதாரணமாக ஒரு டேரக்டர் அசிஸ்டன்ட் டேரக்டருக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கீங்க, அசோசியேட்டாக மாறுவீங்க. இல்லை அசோசியேட்டாக இருக்கிறவங்களுக்கு டைரக்ஷன் சான்ஸு கிடைக்கும். இப்படி அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு காலகட்டம் இந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும், மதிப்பு மரியாதை கூடும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து வங்கி பணியாளர்கள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, மற்றபடி துணி வியாபாரம், நகை வியாபாரம், உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள், இதில் எல்லாருக்குமே சிறப்பாக இருக்கும். சனி பதினோராம் இடத்தில் இருப்பதால் இந்த தொழிலில் உச்சநிலை அடையக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் நினச்சதை சாதிக்க முடியும். சாதனை புரியக்கூடிய ஒரு மாதம் இந்த மேஷராசிக்கு இந்த மாசி மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. சூரியன் சனி இணைவு அப்படின்னு சொன்னால் சூரியன் கும்பத்தில் இருப்பார், சூரியனுக்கு சனி ஆகாது. அதாவது சூரியன் அதாவது தந்தைக்கும் உங்களுக்கும் சில நேரத்தில் கருத்து வேறுபாடுகள் வரலாம். அந்த உறவு நிலை, இந்த காரகத்துவம் பிரச்சனை பண்ணலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக ஒரு பெரிய ஒரு திருப்புமுனை ஏற்பட்டு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய உன்னதமான ஒரு காலகட்டம். சின்ன லேத் ஃபேக்ட்ரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இரும்பு இல்லாத உபகரணமே இல்லை. அப்போது சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகள், முதலாளிகள், அதில் எல்லோருக்குமே வந்து ஒரு முதன்மையான ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு சந்தோஷமாக சா செயலாற்றக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்க போகிறது. அரசியல்வாதிகளுக்கு பாருங்கள், செவ்வாய் இது நல்ல நிலையில் இருக்கார் ராஜகிரகம், சூரியனும் பதினோராம் இடத்துல இருக்கார், அஞ்சு குடையவன் அஞ்சு பார்க்கிறார். அப்போது அரசியல்வாதிகள் தங்களுடைய செல்வாக்கினை பெறுவார்கள். உயர் நல்ல உயர்மட்டத்தில் செல்வாக்கு கிடைக்கும் அவங்களுக்கு, கட்சி ரீதியாக, கொள்கை ரீதியாக அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த இன்ஸ்டியூஷன், கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல நினைக்கும் அன்பர்கள் நிச்சயமாக போகலாம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. ராகு பகவான் உங்களுக்கு உங்களை வெளிநாடு அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக ஏற்பட போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் இந்த மூணு நாளும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க.
இந்த இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி வண்டி வாகனங்கள் பயன்படுத்தாதீர்கள். சந்திராஷ்டமம்னு சொல்லிட்டீங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க. எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மொத்தத்தில் இந்த குரு ராசியில் இருக்கிறது ஒரு மேன்மையான ஒரு நிலை. ராகுவும் நல்லது செய்வார், கேது பகவானும் வெற்றி வாய்ப்பை தரப்போகிறார். ஸோ எல்லா கிரகங்களும் உங்களுக்கு அற்புதமான ஒரு நிலையில் இருப்பதால் எதையும் சாதிக்கக்கூடிய, ஈஸியாக வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேஷராசிக்கு விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது.